பெண்களுக்கு எதிரான வல்லுணர்வு குற்றங்களுக்கு நீதிமன்றங்களில் ரகசிய விசாரணை தேவை. உச்சத்தில் குற்ற விகிதம். பெண்கள் விழிப்புடன் இருக்கணும். டைட்டில் கார்டில் போடணும். கடுமையான சட்டங்கள் வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளுக்கு அரசு தலையிட்டு உடனடி தீர்வு எடுத்து பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யணும். இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு பற்றி இன்று பரவலா பேசப்பட்டாலும் இது தற்பொழுது பெரும் பிரச்சனையா மாறி இருக்கு. குற்ற விகிதம் உச்சத்துல இருக்கு. பெண்கள் வெளியும் சரி வீட்டிலேயும் சரி பாதுகாப்பு இல்லை. இருப்பினும் அந்த பயத்தை அவர்களுக்கு எந்த வகையில் சமூக நடவடிக்கையிலிருந்தும் விலக்கி வைக்க முடியாத முறையாக பாதுகாப்பு நடவடிக்கை வேண்டும். தற்பொழுது பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள பாலியல் தொந்தரவு, வல்லுறவு இது போன்ற குற்றங்களுக்கு தீர்வுகள் எப்படி, பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருக்கணும், இது பற்றி பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பெண் என்பவள் வலிமையானவள், இந்த நாட்டில் வணங்கப்படுபவள். அவள் ஒரு தாய், அவள் ஒரு சகோதரி, அவள் ஒரு பாட்டி, அவள் ஒரு மனைவி என பல்வேறு வேடங்கள் இருந்தாலும் அவர்களின் பாதுகாப்பு இல்லை. அந்த பயத்துல தான் பெண்கள் இப்ப வாழ்றாங்க. இரவில் வீட்டிலிருந்து அருகில் உள்ள கடைக்கு கூட செல்றதுக்கு இப்ப பயமாதான் இருக்கு. பெண்களின் பாதுகாப்பு அந்த அளவுல இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு என்பது நம்மை போன்ற நாட்டுல கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. பெண்கள் முன்பு வீடுகள்ல கூண்டு கிளியா அடைபட்டு இருந்தாங்க. ஆனா நகரமயமாக்கல் நம்ம அந்த சிறையை உடைத்து தங்கள் திறமைகளை காட்டுவதற்கு, ஆண்களுக்கு இணையா உலகத்துல போட்டி போட வைப்பதற்கு இந்த காலகட்டம் உதவியா இருந்தது. டாக்ஸி ஓட்டுநர் முதல் பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களில் CEO வரை அனைத்து துறைகளுமே பெண்கள் தங்களின் திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பெண்கள் வீட்டை விட்டு வெளியே சென்று எதுவும் செய்ய முடியாது என்ற எண்ணத்தை மக்கள் கைவிடணும். அவள் நிலவிலும் கால் வைப்பாள் என்பதை ஒப்புக்கொள்ளணும். சந்திரன்ல முதல் காலடி எடுத்து வைத்த முதல் இந்திய பெண் விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா. உலகெங்கும் உள்ள பெண்களுக்கு மட்டுமின்றி விண்வெளி வீராங்கனைகளாக விரும்பும் அனைவருக்குமே, ஆண்களுக்குமே கூட முன்மாதிரியா திகழ்றவங்க இவங்க. பெண்களுக்கு எதிரான இத்தகைய குற்ற நிகழ்வுகள் எவ்வளவு பரபரப்பா பேசப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கிறது பல தடைகள் இருக்கு. 2012 டெல்லியில நடந்த நிர்பயா வல்லுறவு கொலையை ஒட்டி நீதிக்கான போராட்டங்கள் நடைபெற்றது. இனி வல்லுணர்வு குற்றங்களே நடைபெறாத வகையில் சட்ட நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்படும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்படியே மக்களிடையே எழுந்தது. அந்த கருத்து தான் அனைவருமே அப்ப எதிர்பார்த்தோம். ஆனா நிர்பயா நிகழ்வுக்கு முன்னர் இருந்த நிலையே தான் தற்பொழுதும் நீடிக்குது. இதெல்லாமே இந்த கொல்கத்தா சம்பவமும் கிருஷ்ணகிரி சம்பவம், அப்பப்ப உள்ளூர்ல நடக்கிற சம்பவங்கள் நமக்கு உணர்த்துது. குற்றம் நிகழ்த்தும் ஆணின் மனநிலை, அதை பார்த்தீங்கன்னா இந்த குற்றங்கள்ல முக்கிய காரணமா இருப்பது அவர்கள் மது அருந்தி இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுல அவர்களுடைய பங்குன்னு பார்த்தா வளர்ந்த சூழல், சமூகத்தின் பங்கு ஆகியவை கவனிக்கப்படுது. பெண் குறித்த மனநிலையை ஆணிடம் மேம்படுத்துவது கல்வியில் ஒரு இன்றியமையாததாக இருக்கணும். அது குறித்தான உரையாடல்கள்ல சீர்திருத்தங்கள் தேவை. பெண்களுக்கு எதிரான இது போன்ற குற்ற செயல்களில் விசாரணை என்னும் சட்ட ரீதியான அணுகுமுறையிலும் பல்வேறு நிர்வாக தரப்பு காட்டும் சுணக்கம் மக்களிடையே அதிருப்தியும் கவலையும் அளிக்குது. வல்லுறவு குற்றங்கள்ல உடனடியா நடவடிக்கை எடுப்பதற்கு, அவை மீண்டும் நடக்காமல் தடுப்பதற்கு எடுத்து வைக்கும் முதல் அடி ரொம்ப முக்கியமானது. அடுத்த அடி குற்றவாளி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி தவறுகளே செய்யக்கூடாது. அந்த மாதிரி முதல் அடியை காவல்துறையினர் எடுத்து வைக்கணும். அனைத்து குற்றங்களுக்கும் தடயங்கள் ரொம்ப முக்கியம். இதை தான் காவல்துறை சொல்றாங்க. அது இது போன்ற பாலியல் குற்றங்கள், வல்லுறவு குற்றங்களுக்கு தடயம் ரொம்ப முக்கியம். அதுல முதல் சில மணி நேரங்கள் மிக மிக முக்கியமானது. இது சிலரின் அலட்சியத்தால தவற விடும் பொழுது குற்றவாளிக்கு எதிரான சாட்சிகள் கலைக்கப்பட்டுருது அல்லது தவிர்க்கப்படுது. இந்த சூழ்நிலை உருவாகுது. நிர்பயா வழக்கை ஒட்டி இந்தியாவில் வல்லுறவு குற்றங்கள் 26% அதிகரிப்பதா நிரூபிக்கப்பட்டிருக்கு. சந்தேகத்துக்கு இடமே இல்லாத வகையில் பாலியல் வல்லுணர்வு கூறப்பட்டாலும் இதுக்கு கூட சரியான சட்ட நிவாரணம் கிடைக்க செய்யல. இதுல காவல்துறைக்கு சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட தடயத்தை சேகரிக்கிறது தான். அதனால அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படாமலே போகுது. பாதிக்கப்பட்ட பெண்ணும் நிவாரணம் தேடி தேடி அலையறாங்க. காவல்துறை உரிய தடயங்கள் இல்லாம அவங்களும் தடுமாறுறாங்க. இது மாதிரி இல்லாம வலுவான சட்டங்கள் ஏற்றப்படணும். பெரும்பாலும் வல்லுறவு வழக்குகள்ல காவல்துறை விசாரணை தொடங்குவது காட்டிலும் இருதரப்பு இடையே சமரசம் ஏற்படுத்திடுவதெல்லாம் ஆர்வமா இருக்காங்க. 2012 டெல்லியில் நிகழ்ந்த 600க்கும் மேற்பட்ட வல்லுணர்வு குற்றங்களுக்கு ஒரே ஒரு வழக்குல மட்டும்தான் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
வல்லுறவு குற்றங்களை விசாரிப்பதற்குன்னு அமெரிக்க காவல்துறையினர் சில சாதனங்களை தொகுப்பா வழங்கினாங்க. அப்பவே விசாரணை வழிமுறையை உள்ளடக்கிய துண்டு பிரசுரங்கள், ஆடைகளில் நூல் இழைகள், முடி, ரத்தம், எச்சில், வியர்வை, விந்தணு போன்றவற்றை சேகரிப்பதற்கான பைகள் போன்றவை ஒவ்வொரு தொகுப்பிலும் இருந்தது. 2007 நாடு முழுவதும் உள்ள காவல்துறை பிரிவுகளுக்கு இத்தகைய ஆயிரக்கணக்கான பைவுகள் கொடுக்கப்பட்டது. அதிலெல்லாம் சேகரிச்சு வச்சிருந்த காவல்துறையினர் அது ஆய்வு செய்யப்படாமலே இருந்ததா தற்பொழுது செய்தி வெளியாகி இருந்தது. ஆய்வு செய்யப்படாத வல்லுறவு குற்ற ஆய்வு மாதிரிகள் காவல்துறை அலுவலகத்தில் அப்படியே கிடக்குது இன்னமும். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன பண்ணணும்னா, பெண்கள் பாலியல் தொல்லை, குடும்ப வன்முறை இந்த மாதிரியெல்லாம் இருக்கு, இந்த வல்லுறவு, இதுக்கு எல்லாமே நீதிமன்றங்கள்ல ரகசிய விசாரணை வைக்கணும். பொதுவா நீதிமன்றங்கள்ல இவங்க விசாரிக்கும் பொழுது அதுக்கு பெண்கள் பதில் சொல்ல முடியாம, பொது வெளியில் பதில் சொல்ல முடியாதனாலதான் பல வழக்குகள் கோர்ட்டுக்கு போகாமலே நின்னுடுது. தொழில்நுட்ப நோக்கிலும் சட்ட ஒழுங்கினும் வளர்ச்சி அடைந்த நாடுகளிலேயே இதுதான் நிலை. இந்தியா போன்ற நாடுகளில் இத்தகைய விசாரணைகள் எப்படி இருக்கும் என இதுலயே புரிஞ்சுக்கோங்க. சட்ட வழிமுறைகளின்படி நடந்து கொள்ள காவல்துறை விரும்பினாலும் அதற்கு பல தடைகள் இருக்கு. 2013 நிலவரப்படி இந்தியாவில் 1 லட்சம் பேருக்கு சேவை வழங்க ஏறக்குறைய 1330 காவல்துறையினர் இருந்தாங்க. போதைப் பொருட்கள் மற்றும் குற்றங்களுக்கு எதிராக ஐநா அலுவலகத்தில் தரவரிசை பட்டியல் படி காவல்துறை பணியாளர்கள் பற்றாக்குறை 50 நாடுகளில் இந்தியா 49வது இடத்தில் இருந்தது. மொத்த பணியாளர்களில் ஏறக்குறைய 80% பேர் கான்ஸ்டபிள் நிலையில் இருப்பவங்க. கான்ஸ்டபிள் நிலையில் இருப்பவர்கள் குற்றங்களை விசாரிக்கவும் அபராதம் விதிக்கவும் முடியாது. மற்ற வேலைகளை மட்டுமே அவங்களால செய்ய முடியும். சமூக நிர்வாக கட்டமைப்பை ஓர் உடலாக கருதினால் காவல்துறை என்பது கைகள் மட்டுமே. இக்கட்டமைப்பின் தலையாக இருப்பது யாரு? அரசுதான். காவல்துறை சீராக செயல்படும் சூழலை உருவாக்கி தரணும். அப்போதான் பெண்கள் பாதிப்பு உறுதி செய்யப்படும் பொழுது உடனடி தீர்வு கிடைக்கும். அப்பொழுதுதான் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். சினிமா மற்றும் சமூக ஊடகங்களில் குடிப்பது போன்று காட்சிகள் வந்தால் குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு வாசகங்கள் டைட்டில்ல போடுறாங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போடணும், தலைக்கவசம் உயிர் கவசம், இதெல்லாம் மென்ஷன் பண்றாங்க, போடுறாங்க. ஆனா பெண்களை பாலியல் வன்கொடுமை, வல்லுறவு இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது அது ஒரு குற்றம் அப்படின்னே காண்பிக்கப்பட்டாலும் அதற்கு காட்சிகள் காட்டும் பொழுது இது சட்டப்படி தவறான செயல் அப்படின்றத போடணும். அது போட்டா மக்களுக்கு விழிப்புணர்வு வரும். பெண்கள் சில தற்காப்பு குறிப்புகள், தந்திரங்களை கடைபிடிக்கணும். ஆனா அது அவர்களுக்கு மோசமான சூழ்நிலைகள் போது உதவியா இருக்கும். பெண்கள் பாதுகாப்பை இது போன்ற தற்காப்பு நுட்பங்கள் பற்றி எண்ணற்ற வீடியோக்கள் மற்றும் தகவல்கள் ஆன்லைன்லேயே கிடைக்குது. பெண்களுக்கான முதன்மை மற்றும் எல்லை குறிப்புகள் சிறிது கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே அந்த இடத்தை விட்டு வெளியில வந்துடணும். பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம். இரவு நேரத்துல பயன்படுத்தும் பொழுது கூட்டம் அதிகமா இருக்கும் பொது போக்குவரத்தையே பயன்படுத்தணும். அதே மாதிரி நீங்க தனியா வண்டி ஓட்டிட்டு போறீங்க அப்படின்னா அன்டைமா இருக்கு, இவங்களை பார்த்தா எனக்கு நல்லவங்களா தெரியல அப்படின்னா அவங்க லிஃப்ட் கேட்டா கூட நீங்க தர தேவையில்லை. ஃபோன்ல ஸ்மார்ட் ஃபோன் இப்போ நம்ம எல்லாருமே கையாண்டுட்டு இருக்கோம். அந்த ஸ்மார்ட் ஃபோனை எப்படி அவசர காலங்களில் புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். அதை நம்மளோட மெய்காப்பாளராகவே நீங்க வச்சுக்கலாம் ஸ்மார்ட் ஃபோனை. அதுல சில எண்கள் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கணும். பாதிப்பு நடந்த பிறகு சிகிச்சை, விசாரணை இது எல்லாத்தையும் விட முன்னெச்சரிக்கை எப்பொழுதுமே சிறந்தது. குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாப்பதற்கு இந்திய நாடாளுமன்றம் குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005 நிறைவேற்றியது. இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு மது போதை முக்கிய காரணமா சொல்லப்படுது. அடுத்தபடியா என்ன சொல்லிடுறாங்க, அந்த மனிதன் அப்நார்மல் பர்சன், அதாவது மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற மாதிரி தான் இது போன்ற கேஸ்கள்லாம் முடிக்கப்படுது. இது எல்லாத்துக்குமே நம்மளோட விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம், அரசாங்கத்தோட தலையீடு ரொம்ப முக்கியம். எதற்கும் பயப்படாமல் பெண்கள் தங்களுடைய அடிப்படை விஷயங்கள் செய்து பாதுகாப்பா உணரணும். அந்த நாள் தான் உண்மையான வெற்றி நாள். ஒவ்வொரு குடிமகனும் என்ன செய்யணும்னா அவங்கள சுற்றி உள்ள பெண்களை மதிக்க தொடங்கணும். அதுதான் நாம் முன்னோர் கண்ட கனவை நிறைவேற்றும். இந்த காலகட்டத்தில் இது பற்றி பேச வேண்டிய தருணமா இருக்கு. எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் தவறுகளை உடனடியாக தட்டி கேட்கப்பட்டு தீர்வுகள் கிடைக்க வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.